Durgadevi ஒரு ஜமீன்தார். அவங்களுக்கு நிறைய ஃபேக்டரிகளும் இருந்தது, நிறைய நிலங்களும் இருந்தது. துர்காதேவியோட கணவன் பல வருஷங்களுக்கு முன்னாடி இறந்துட்டாரு. அதுல இருந்து துர்காதேவி தான் எல்லா விஷயங்களையும் பாத்துக்கிட்டாங்க. துர்காதேவி தன்னுடைய மகனை படிக்க வைக்கிறதுக்காக சிட்டிக்கு அனுப்பி வச்சாங்க. இன்னைக்கு அவனுடைய வருகைக்காக அவங்க காத்துக்கிட்டு இருந்தாங்க. மதன், லட்டு எல்லாம் செஞ்சு முடிச்சாச்சா இல்லையா?
ஆமா, முடிச்சிட்டேன்.
அப்புறம் உருளைக்கிழங்கு பஜ்ஜி
இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிடுவேன்.
விவேக் எந்த நேரத்திலயும் வரலாம். நீங்க நீங்க எந்த வேலையும் சீக்கிரமா முடிக்க மாட்டேங்கிறீங்க. அந்த சமயம்தான் அவங்களுடைய மகன் வீட்டுக்கு வந்தாரு.
அம்மா,
விவேக் அவங்க அம்மா கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா. ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சாங்க. துர்காதேவி இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. மறுநாள், விவேக், விவேக்,
சொல்லுங்கம்மா.
இன்னில இருந்து நீ இவரு கூட சுகர் ஃபேக்டரிக்கு போகணும்பா. முதல்ல அங்க இருக்கிற வேலைகளை புரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் அந்த ஃபேக்டரியோட பொறுப்புகளை நீ கவனிச்சுக்கோ.
சரிம்மா.
அப்புறம் அவன் அந்த சுகர் ஃபேக்டரிக்கு போனான். அங்க இருக்கிற கணக்கு வழக்குகளை அவன் பார்த்தான். கொஞ்ச நேரத்துல மத்தியானமும் வந்தது. அப்பா, அப்பா,
இப்படி கொண்டு வா அம்மா.
இந்தாங்கப்பா.
சின்னையா, நீங்களும் சாப்பிட வாங்க. சரி வரேன். உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்தது யாரு? அது என்னுடைய பொண்ணு பிரியா.
முதல் பார்வையிலேயே விவேக்கு பிரியாவை பிடிச்சு போச்சு. ஒவ்வொரு நாளும் மத்தியான சமயங்கள்ல பிரியா வருவான்னு அவளுக்காக காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் அவளும் ஒவ்வொரு நாளும் அவனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே போவா. இந்த மாதிரி கொஞ்ச நாள்லயே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல நட்பு உருவாச்சு.
பிரியா, நான் என்ன நினைக்கிறேன்னா உன்னை பத்தி எங்க அம்மா கிட்ட பேசலான்னு.
அவங்க சம்மதிப்பாங்கன்னு உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா?
ஒரு வருஷமா நான் எங்க அம்மா கிட்ட மட்டும்தான் இத பத்தி சொல்லவே இல்லை.
ஆனா நான் உங்ககிட்ட வேலை பாக்குற ஒருத்தரோட பொண்ணு. நான் ஒரு ஏழை.
இருந்தா என்ன, லவ் பண்ணும்போது நீங்க ஏழைன்றத நான் பார்த்தேனா, அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன்னை நல்லா காப்பாத்துவேன்.
அதுக்கப்புறம் அவரோட முடிவை சொல்றதுக்காக அவங்க அம்மா கிட்ட போனாரு. அங்க என்ன ஆச்சுன்னா,
அம்மா, நான் தியாகி அவருடைய பொண்ணை காதலிக்கிறேன். அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒரு வேலைக்காரனோட பொண்ண கல்யாணம் பண்ணிக்க போறியா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சு போச்சா?
வேலைக்காரனுடைய பொண்ணா இருந்தா என்ன, நான் அந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
விவேக் கோவத்தோட அந்த இடத்த விட்டு போனாரு. அதுக்கப்புறம் துர்காதேவி தனக்கு சமமான ஒருத்தரோட பொண்ண கேக்குறதுக்காக டாக்கூரை வீட்டுக்கு கூப்பிட்டாங்க.
அம்மா துர்காதேவி, உங்க பையன் தங்கமான பையன்.
உங்க பொண்ணு லதா கூட ரொம்ப தங்கமான பொண்ணு தானே?
சரி, அப்படியே பண்ணலாம். உடனே கல்யாணத்துக்கு டேட் ஃபிக்ஸ் பண்ணலாம்.
நிச்சயமா. துர்காதேவி ஸ்வீட் எடுக்கிறதுக்காக எழுந்தாங்க.
அம்மா நிறுத்து,
விவேக் பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாரு.
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
துர்காதேவி அவங்கள பார்த்து இதை நம்பவே இல்ல. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் வரைக்கும் துர்காதேவி அவங்க மகன்கிட்ட பேசவே இல்ல. ஒரு நாள் அவங்க என்ன யோசிச்சாங்கன்னா, அந்த பொண்ணு நம்ம பையனை விட்டு போகிறதுக்கு ஏதாவது ஒரு வழி நிச்சயமா இருக்கும். அப்பதான் அவங்களுடைய பார்வை நிறைய பாத்திரங்களை துலக்கிற ஒரு வேலை செய்யற பொண்ணு மேல பட்டுச்சு. ம், வழி கிடைச்சிருச்சு. மருமகளே, மருமகளே, ஒன்னதான். சொல்லுங்க அத்த. இன்னைக்கு உன்னை பாக்குறதுக்காக என்னுடைய ஃப்ரெண்டு வீட்டுக்கு வரா. அதனால அவங்களுக்கு நீ உன் கையால இன்னைக்கு சமைச்சாகணும். சரி சரிங்க அத்த. பிரியாவுக்கு சந்தோஷம். கடைசியில அவங்க மாமியார் அவளை ஏத்துக்கிட்டாங்கன்னு நினைச்சா. ஆனா துர்காதேவிக்கு மனசுல ஒரு பயங்கர சந்தோஷம். பாவம் பிரியா நிறைய பேருக்காக சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தா. துர்காதேவியோட ஃப்ரெண்ட்ஸும் வீட்டுக்கு வந்துட்டு திரும்பி போனாங்க. மருமகளே, இன்னைக்கு வேலைக்கார பொண்ணுக்கு உடம்பு சரியில்லை, அதனால சாமான் எல்லாத்தையும் தேய்ச்சிரு. சரி சரிங்க அத்த. பிரியாவும் எல்லா சாமான்களையும் தொலக்கி வச்சா. ஒவ்வொரு வேலையா சொல்லி பிரியா கிட்ட இருந்து எல்லா வேலையும் வாங்கினா துர்காதேவி. பாவம் பிரியா எல்லா வேலையும் செஞ்சா. ஒரு நாள் கோவில் படிகள்ல இருந்து இறங்கும்போது துர்காதேவி கால் தடுக்கி கீழே விழுந்து கால்ல அடிபட்டுடுச்சு. அதனால அவங்க கால்கள்ல பேண்டேஜ் போட்டிருந்தது. அவங்க வீட்ல இருக்கும்போது அவங்களோட மருமக தான் அவங்கள நல்லபடியா பாத்துக்கிட்டா. ராத்திரி முழுக்கவும் பிரியா அவங்களோட பெட் பக்கத்திலேயே உக்காந்திருந்தா. கொஞ்ச மாதங்களுக்கு அப்புறமா துர்காதேவி பிரியாவை பிடிச்சு நடக்க ஆரம்பிச்சாங்க. கூடிய விரைவில் அவங்களும் நல்லபடியா நடக்க ஆரம்பிச்சாங்க.
அட வா, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. நீங்க எப்படி இவ்வளவு சீக்கிரமா நடக்கிறீங்க? உங்க மருமக உங்களுக்கு நல்லா சேவை பண்ணிருக்காங்க.
அவ எனக்கு மருமக இல்ல, என்னுடைய மக. கடவுள் நான் செஞ்ச புண்ணியம் எல்லாத்துக்கும் ஒரு பலனை கொடுத்திருக்காரு இந்த பொண்ணு ரூபத்துல. பிரியா அவங்க சொன்னதை கேட்டது ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறம் துர்காதேவியோட குடும்பம் ரொம்ப சந்தோஷத்துல இருந்தது. பிரதிபா அப்புறமா பவன் அவங்களுடைய அப்பா ரொம்ப கடினமா உழைக்கிற ஒரு கார்பெண்டர். அவரு நாள் முழுக்க ஏதாவது ஒன்ன செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. சில சமயங்கள சேர் செய்வாரு, சில சமயங்கள்ல அலமாரி செய்வாரு. அப்பா கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கப்பா, இந்தாங்கப்பா டீ குடிங்க.
நான் இப்பவே ஓய்வு எடுத்துக்கிட்டா எப்படி சொல்லு? நீ டாக்டர் ஆனதுக்கு அப்புறம் நான் ஓய்வு நல்லா எடுத்துக்கிறேம்மா, இப்போ வேணாம்.
ஆ, ஆனா அது வரைக்கும் நீங்க உங்க ஹெல்த் மேல கொஞ்சமாவது கவனம் செலுத்தணும் இல்லையா? நானும் உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லிருக்கேன், இப்படி வேலை செய்யும் போது மாஸ்க் போட்டுக்கோங்கன்னு. ஒருவேளை நீங்க மாஸ்க் போட்டுக்கலனா இந்த மரத்தோட தூசி எல்லாம் உங்க மூக்குக்குள்ள போயிடும்பா. அதனால உங்க உடல் நல சரியில்லாம போயிடும்.
ஆ, எனக்கு தெரியும்மா. எத்தனையோ வருஷமா இந்த வேலையை தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ஒன்றும் ஆகாது.
ஆமாம்பா, அது எனக்கும் தெரியும். ஆனா வயசு ஆக ஆக உடம்பு சரியில்லாம போயிடும்பா. உங்களுக்கு வயசாயிக்கிட்டே இருக்கு, நீங்க கிழவனாயிட்டீங்க.
ஆ, எனக்கே வயசாகி போய் நான் கிழவன் ஆயிட்டேன்றியா? இரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு.
உங்களுக்கு வயசாயிடுச்சு. தர்மேந்திரன் அவர் பொண்ணு சொன்னது எதையுமே காதுல வாங்கிக்காம அவருடைய வேலைய பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. தர்மேந்திரக்கு ஒரே ஒரு கனவு தான். அது என்னன்னா, அவருடைய ரெண்டு பிள்ளைங்களையும் நல்லா படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணுங்கிற கனவு. அவரு பிரதிபாவை ஒரு டாக்டராவும் பவனை ஒரு இன்ஜினியராவும் ஆக்கணும்னு ஆசைப்பட்டாரு. அதனால இரவு பகல்னு பார்க்காம அவர் கடினமா உழைச்சாரு. ஆனா தர்மேந்திரோட இந்த வேலைனால அவருடைய உடல்நல கொஞ்சம் கொஞ்சமா சரியில்லாம போக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கொஞ்ச மாசத்திலேயே அவருடைய உடல்நல ரொம்பவே பாதிக்கப்பட்டுடுச்சு.
ஏன் நீ அழுதுகிட்டே இருக்கிற? நான் சீக்கிரத்திலேயே வீட்டுக்கு குணமாயிட்டு வந்துருவேன்.
டாக்டர் பிரதிபா கிட்ட என்ன சொன்னாருன்னா, மரங்களோட தூசிகளை சுவாசிச்சதுனால அவரோட லங்ஸ்ல பிரச்சனை ஏற்பட்டு போச்சுன்னு டாக்டர் சொன்னாரு. அவர் நிறைய நாள் உயிரோடு இருக்க மாட்டாருன்னு சொன்னாரு. டாக்டர் சொன்னதை கேட்டதும் பிரதிபாவுக்கு அதிர்ச்சியில கால் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அவ அவளையே சமாதானப்படுத்திக்கிட்டு, அப்பா என்ன ஒரு டாக்டராவும் பவனை ஒரு இன்ஜினியராவும் நிச்சயமா பாப்பாரு அப்படின்னு ஒரு முடிவை எடுத்தா. அதனால பிரதிபா என்ன பண்ணான்னா, படிச்சுக்கிட்டே அவ கஃபேல வேலை பார்க்கவும் ஆரம்பிச்சா. கொஞ்ச சீக்கிரத்திலேயே அவளுடைய தம்பியும் ஒரு கராஜ்ல வேலைய தேடிக்கிட்டான். பிரதிபா அவளோட அப்பாவை வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வந்தா. இன்னில இருந்து நீங்க கார்பெண்டர் வேலை செய்யவே கூடாது.
ஆனா எனக்கு வேற வேலை தெரியாதே. நீங்க ஓய்வு எடுக்கணும். நான் ஓய்வு எடுத்துட்டா உங்க படிப்பு என்ன ஆகிறது? இந்த வீட்டு நிலவரம் என்ன ஆகிறது?
எங்களோட படிப்பையும் இந்த வீட்டையும் நாங்களே பாத்துப்போம்பா. ஆனா நீங்க ஓய்வு மட்டும்தான் எடுக்கணும். ப்ராமிஸ் பண்ணுங்க. தன்னோட பொண்ணு சொல்றத கேட்ட உடனே தர்மேந்திரா பிரதிபா கிட்ட வாக்கு கொடுத்தாரு. அதாவது இனிமே கார்பெண்டர் வேலை அவர் செய்ய மாட்டேன்னு.
அதுக்கப்புறம் தினமும் பிரதிபாவும் பவனும் முதல்ல காலேஜுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் அவங்க வேலைய பாப்பாங்க. ஆனா இங்க வீட்ல தர்மேந்திரா எந்த வேலையும் செய்யாம அவருக்கு போர் அடிச்சு போச்சு. அவருக்கு என்ன பண்றதுன்னு அவருக்கே புரியாம போச்சு. ஒரு நாள் அவருடைய நண்பர் அவரை பாக்கறதுக்காக அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
என்னாச்சு தர்மேந்திரா, உன்னுடைய உடம்பு எப்படி இருக்கு இப்போ? இப்போ கொஞ்சம் நல்லா இருக்கு. ஆனா என்னுடைய தொழிலை இனிமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஆனா ஒண்டியா வீட்ல இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப போர் அடிக்குது. அப்போ வேற வேலை ஏதாவது செய். ஆனா எனக்கு வேற வேலை எதுவும் தெரியாதே. உனக்கு ஞாபகம் இருக்கா, நாம ரெண்டு பேரும் கூட பின்றத கத்துக்கிட்டோம் இல்ல? ஆமா. இப்போ நான் கூட வியாபாரம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை உனக்கும் பிடிச்சிருந்தா நீயும் அதுல வந்து கலந்துக்க. நான் உனக்கு அதுக்கு பைசா கொடுக்கறேன். அதோட சேர்த்து உனக்கு சம்பாதிக்க பணமும் கிடைக்கும். நீ ரொம்ப நல்ல விஷயத்த சொன்ன. நீ ஒரு வேலை பண்ணு, எனக்கு கூட பின்றதுக்கு வேண்டிய சாமான்லாம் கொண்டு வந்து கொடு. நான் இன்னைக்கிலிருந்தே கூட பின்ன ஆரம்பிக்கிறேன். அப்படியே ஆகட்டும், நான் இன்னைக்கு அந்த சாமான்லாம் கொடுத்து அனுப்புறேன்.
பைரவ் அங்கிருந்து போயிட்டாரு. ஆனா தர்மேந்திராவுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலேயே பைரவோட வேலைக்காரர் கூடைகளை செய்யறதுக்காக மூங்கில்களையும் அதுக்கு தேவையான பொருட்களையும் கொண்டு வந்து தர்மேந்திரா வீட்ல கொடுத்தாரு. தர்மேந்திராவும் கூடை செய்ய ஆரம்பிச்சாரு. காலையிலிருந்து சாயங்காலமும் ஆச்சு. தர்மேந்திரா சில கூடைகளை செஞ்சாரு. இது நீங்க என்னப்பா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கூட பின்றேம்மா. இன்னைக்கு பைரவ் வந்தான். அவன் கூட வியாபாரம் பண்றானா. எனக்கும் அந்த வியாபாரத்துல பங்கு கொடுத்தான்.
அப்படின்னா உங்களால ஓய்வு எடுக்க முடியாது, அப்படித்தானே?
அட, நான் ஓய்வு எடுத்துக்கிட்டு தானம்மா இருக்கேன். அப்பப்போ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதானே.
அப்பப்பவா?
<laughs>
அந்த சமயம்தான் பவனும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான்.
இன்னைக்கு இத்தனை கூட பின்னிட்டீங்களா?
அப்பா புது வேலையை தேர்ந்தெடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் பிரதிபாவும் பவனும் தினமும் காலேஜுக்கு போனாங்க. அதுக்கப்புறம் வேலையை செய்வாங்க. தர்மேந்தர் என்ன பண்ணுவாருன்னா வீட்டுல உட்கார்ந்தபடியே கூடைகளை செய்வாரு. அதனால அவங்க ரெண்டு பேரோட படிப்பும் வீடும் நல்லபடியா நடந்துகிட்டு இருந்துச்சு. இவங்க மூணு பேரும் விடாம கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமா உழைச்சாங்க. அஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா ஸ்டேஜ்ல தன்னோட பொண்ணு பிரதிபா டாக்டரேட் டிகிரி வாங்குறத பார்த்து தர்மேந்திரா சந்தோஷப்பட்டாரு. அவரால் அவரோட கண்ணீரை நிறுத்தவே முடியல. அப்புறம் ஒரு வருஷத்துக்கு அப்புறமா பவனுக்கும் இன்ஜினியரிங் டிகிரி கிடைச்சது. இப்ப பிரதிபா ஒரு டாக்டர் ஆயிட்டா. அப்புறம் பவன் இன்ஜினியர். இப்ப தர்மேந்திரா தன்னோட பங்களாவுக்கு வெளியில செடிங்களை நட்டு அதுங்களுக்கு தண்ணி ஊத்திக்கிட்டு இருந்தாரு. அப்புறம் பிரதிபாவும் பவனும் அவங்க ஆபீஸுக்கு கார்ல போக ஆரம்பிச்சாங்க.
கடவுளே, நீங்க என்னுடைய கனவெல்லாத்தையும் நினைவாக்கிட்டீங்க.
தர்மேந்தர், பிரதிபா, பவன் இவங்களுடைய விடாமுயற்சி, கடினமான உழைப்பு இதெல்லாம் தர்மேந்திராவோட கனவை நிறைவேத்திடுச்சு. அதனாலதான் பசங்களா சொல்லுவாங்க, கடினமா உழைச்சா நம்ம கனவை நனவாக்கிக்கலான்னு.